Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் பதினெட்டாவது லோக்சபா குவிஸ் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் ஜோதி நிர்மலா சாமி. கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் eighteenth Lok Sabha Election இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். அப்கமிங் எக்ஸாம்ஸில் இதுலேருந்து ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்ற மக்களவைக்கான பொது தேர்தல் எத்தனையாவது? விடை பதினெட்டாவது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு எத்தனை கட்டங்களாக நடைபெற்றது? விடை ஏழு கட்டங்களாக. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஜூன் ஒன்றாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக நடைபெற்றது. ஃபர்ஸ்ட் பேஸ் ஏப்ரல் பத்தொம்போது அன்று நடைபெற்றது. தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் பேஸில் தான் எலெக்ஷன் நடைபெற்றது. செகண்ட் ஃபேஸ் ஏப்ரல் இருபத்தி ஆறு, third phase May seven, fourth phase May thirteen, fifth phase May twenty, sixth phase May twenty five, seventh phase June ஒன்று. இந்தியாவில் அதிக மக்களவை தொகுதி கொண்ட மாநிலம் எது? விடை உத்தரப்பிரதேசம், எண்பது மக்களவை தொகுதிகளை கொண்டது. இந்தியாவில் அதிக மக்களவை தொகுதிகள் கொண்ட முதல் ஐந்து மாநிலங்கள்: உத்தரப்பிரதேசம் எண்பது, மகாராஷ்டிரம் நாற்பத்தி எட்டு, மேற்கு வங்கம் நாற்பத்தி இரண்டு, பீகார் நாற்பது, தமிழ்நாடு முப்பத்தி ஒன்பது. ஒரு மக்களவை தொகுதி கொண்ட மாநிலங்கள் சிக்கிம், மிசோரம், நாகாலாந்து. கூற்று ஒன்று, மொத்தமுள்ள ஐநூற்றி நாற்பத்தி மூணு மக்களவை தொகுதிகளுக்கு ஏழு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற்றது. கூற்று இரண்டு, மத்தியில் ஆட்சியமைக்க பெரும்பான்மைக்கு தேவைப்படும் இடங்கள் இருநூத்தி எழுபத்தி இரண்டு. விடை கூற்று ஒன்று மற்றும் கூற்று இரண்டு சரி. பொறுத்துக. யூனியன் பிரதேசங்கள் மற்றும் மக்களவை தொகுதிகள் எண்ணிக்கை. விடை நான்கு ஒன்று இரண்டு மூன்று. டெல்லி ஏழு தொகுதிகள், லடாக் ஒரு தொகுதி, ஜம்மு காஷ்மீர் ஐந்து தொகுதி, புதுச்சேரி ஒரு தொகுதி. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் எத்தனை வயதுக்கு மேற்பட்ட மூத்த வாக்காளர்களுக்கு தபால் வாக்கு செலுத்தும் வசதியை தேர்தல் ஆணையம் ஏற்படுத்தியது?
விடை எண்பத்தி ஐந்து வயது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் எண்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட மூத்த வாக்காளர்கள் மற்றும் நாற்பது சதவீதம் இயலாமையுடைய மாற்றுத்திறனாளிகள் பனிரெண்டு டி படிவத்தை பூர்த்தி செய்து தங்கள் தபால் வாக்கினை வீட்டிலிருந்தபடியே செலுத்த தேர்தல் ஆணையம் ஏற்பாடு செய்திருந்தது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்க தகுதியான வாக்காளர்கள் என தேர்தல் ஆணையம் அறிவித்த எண்ணிக்கை? விடை தொண்ணூற்றி ஆறு புள்ளி எட்டு கோடி பேர். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் மொத்த வாக்காளர்கள் தொண்ணூற்றி ஆறு புள்ளி எட்டு கோடி பேர். அதில் ஆண் வாக்காளர்கள் நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு கோடி பேர், பெண் வாக்காளர்கள் நாற்பத்தி ஏழு புள்ளி ஒன்று கோடி பேர், மூன்றாம் பாலினத்தவர் நாற்பத்தி எட்டாயிரம், முதல் முறை வாக்காளர்கள் ஒன்று புள்ளி எண்பத்தி ரெண்டு கோடி பேர். உத்தரப்பிரதேசம், பீகார் மற்றும் மேற்கு வங்கம் ஆகிய மூன்று மாநிலங்களில் எத்தனை கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற்றது? விடை ஏழு கட்டங்களாக. இந்தியாவின் இருபத்தி ஐந்தாவது தலைமை தேர்தல் ஆணையர் யார்? விடை ராஜீவ் குமார். இந்திய தேர்தல் ஆணையம் தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் இரண்டு தேர்தல் ஆணையர்களை உள்ளடக்கியது. இரண்டு தேர்தல் ஆணையர்கள் ஞானேஷ் குமார் மற்றும் சுக்பீர் சிங் சாந்து. ஏழு கட்டங்களாக நடைபெற்ற பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் எத்தனை சதவீத வாக்குகள் பதிவாகின? விடை அறுபத்தி ஆறு புள்ளி மூன்று மூன்று சதவீதம். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் தொண்ணூற்றி ஆறு புள்ளி எட்டு கோடி வாக்காளர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். ஏழு கட்டங்களாக நடைபெற்ற தேர்தலில் அறுபத்தி நான்கு புள்ளி இரண்டு கோடி வாக்காளர்கள் வாக்களித்து உள்ளனர். இதில் முப்பத்தி ஒன்று புள்ளி இரண்டு கோடி பெண் வாக்காளர்கள் அடங்குவர். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் எந்த மாநிலத்தில் அதிக சதவீத வாக்குகள் பதிவாகின? விடை ஆந்திர பிரதேசம் எண்பத்தி ஒன்று புள்ளி எட்டு ஆறு சதவீதம். குறைந்தபட்சமாக பீகாரில் ஐம்பத்தி ஆறு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம் வாக்குகள் பதிவாகின. யூனியன் பிரதேசங்களில் லட்சத்தீவில் அதிகபட்ச வாக்குகள் பதிவாகின. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் எத்தனை சதவீத வாக்குகள் பதிவாகின?
விடை அறுபத்தி ஒன்பது புள்ளி ஏழு ரெண்டு சதவீதம். தமிழகத்தில் ஆறு புள்ளி இருபத்தி மூணு கோடி வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். ஏப்ரல் பத்தொன்பது அன்று நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் நாலு புள்ளி மூணு நாலு கோடி பேர் வாக்களித்தனர். அதில் முதல் ஐந்து தொகுதிகள் தருமபுரி, கள்ளக்குறிச்சி, கரூர், நாமக்கல் மற்றும் சேலம். வாக்குப்பதிவில் கடைசி இடத்தில் மத்திய சென்னை உள்ளது. மக்களவை உறுப்பினராக இருப்பதற்கான குறைந்தபட்ச வயது? விடை இருபத்தி ஐந்து வயது. இந்தியாவில் லோக்சபா தேர்தலில் போட்டியிட விரும்புபவர் போட்டியிடக்கூடிய தொகுதிகளின் அதிகபட்ச எண்ணிக்கை? விடை இரண்டு. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னின் படி இரண்டு தொகுதிகளில் போட்டியிடலாம். மக்களவைத் தேர்தலில் இரு தொகுதிகளில் போட்டியிட்டு வென்ற ஒருவர் தேர்தல் முடிவுகள் வெளியான தேதியிலிருந்து எத்தனை நாள்களுக்குள் ஏதேனும் ஒரு தொகுதியின் எம்பி பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும்? விடை பதினான்கு நாட்கள். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி இரு தொகுதிகளில் போட்டியிட்டு வென்றார். அவை ரேபரேலி மற்றும் வயநாடு. சமீபத்தில் கேரளத்தின் வயநாடு தொகுதியின் எம்பி பதவியை ராகுல் காந்தி அவர்கள் ராஜினாமா செய்தார். மக்களவையில் எத்தனை உறுப்பினர்கள் நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள்? விடை ஐநூற்றி நாற்பத்தி மூன்று. மக்களவையின் அதிகபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை? விடை ஐநூற்றி ஐம்பது. மாநிலங்களிலிருந்து ஐநூற்றி முப்பது உறுப்பினர்களும் யூனியன் பிரதேசத்திலிருந்து இருபது உறுப்பினர்களும். மக்களவையில் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படும் இரண்டு ஆங்கிலோ இந்தியர் உறுப்பினர்கள் நியமனத்தை ரத்து செய்த அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் எது? விடை நூற்றி நான்காவது திருத்தச் சட்டம். தற்போது மக்களவையில் ஐநூற்றி ஐம்பது உறுப்பினர்கள் உள்ளனர். மக்களவையில் பட்டியல் சாதியினர் மற்றும் பட்டியல் பழங்குடியினருக்கு ஒதுக்கப்பட்ட இடங்கள் எண்ணிக்கை? விடை எண்பத்தி நான்கு மற்றும் நாற்பத்தி ஏழு. மக்களவையின் தலைவர் யார்?
விடை சபாநாயகர். லோக்சபா சபாநாயகர் தனது ராஜினாமா கடிதத்தை யாரிடம் கொடுப்பார்? விடை மக்களவை துணை சபாநாயகர். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் ஒன்பதில் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றவர் யார்? விடை நரேந்திர மோடி. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூத்தி தொண்ணூற்றி மூணு தொகுதிகளில் வெற்றி பெற்று அறுதி பெரும்பான்மை பெற்றது. மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற நரேந்திர மோடிக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் பாஜக வெற்றி பெற்ற தொகுதிகள் எண்ணிக்கை? விடை இருநூத்தி நாற்பது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் கட்சிகள் வெற்றி பெற்ற தொகுதிகள் பாஜக இருநூத்தி நாற்பது, காங்கிரஸ் தொண்ணூற்றி ஒன்பது, சமாஜ்வாதி கட்சி முப்பத்தி ஏழு, திரிணாமுல் காங்கிரஸ் இருபத்தி ஒன்பது, திமுக இருபத்தி இரண்டு, தெலுங்கு தேசம் பதினாறு மற்றும் ஐக்கிய ஜனதா தளம் பனிரெண்டு. மக்களவையில் எதிர்க்கட்சி அந்தஸ்து பெறுவதற்கு அவையின் மொத்த இடங்களில் குறைந்தபட்சம் எத்தனை சதவீத இடங்களில் வெற்றி பெற வேண்டும்? விடை பத்து சதவீதம். மக்களவையில் எதிர்க்கட்சி அந்தஸ்து பெறுவதற்கு அவையின் மொத்த இடங்களில் குறைந்தபட்சம் பத்து சதவீத இடங்களில் வெற்றி பெற வேண்டும். அதாவது ஐம்பத்தி ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் தொண்ணூற்றி ஒன்பது இடங்களில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெற்றுள்ளது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் தேர்வு செய்யப்பட்டுள்ள பெண் எம்பிக்கள் மொத்த எண்ணிக்கை? விடை எழுபத்தி மூணு பேர். தமிழ்நாட்டிலிருந்து ஐந்து பெண் எம்பிக்கள் தேர்வாகியுள்ளனர். இதே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் எழுபத்தி எட்டு பெண் எம்பிக்கள் தேர்வாகியிருந்தனர். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் அதிகபட்சமாக பதினொன்று புள்ளி எழுபத்தி ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் யார்? விடை சங்கர் லால்வானி, இந்தூர் தொகுதி, மத்திய பிரதேசத்தில் வெற்றி பெற்றார். பொறுத்துக. பிரபலங்கள் மற்றும் அவருடைய மக்களவை தொகுதிகள்.
விடை A C B D. Varanasi Narendra Modi, Kannauj Akhilesh Yadav, Raebareli ராகுல் காந்தி, லக்னோ ராஜ்நாத் சிங். பின்வரும் கூற்றுகளில் சரியானது எது? கூற்று ஒன்று, மக்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். கூற்று இரண்டு, மக்களவையின் சபாநாயகர் மக்களவையில் பெரும்பான்மை பெற்ற கட்சி உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். கூற்று மூன்று, மக்களவையின் முதல் சபாநாயகர் ஜி வி மாவலங்கர். கூற்று நான்கு, சுதந்திர இந்தியாவின் முதல் பொதுத் தேர்தல் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. விடை ஒன்று, மூன்று, நான்கு மட்டும் சரி. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் மிக குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் யார்? விடை ரவீந்திரா வாய்கர். மும்பை வடமேற்கு தொகுதியில் நாற்பத்தி எட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் நோட்டாவுக்கு அதிக வாக்குகள் கிடைத்துள்ள தொகுதி எது? விடை இந்தூர் தொகுதி, மத்திய பிரதேசம். ரெண்டு புள்ளி பதினெட்டு லட்சம் வாக்குகள் நோட்டாவுக்கு கிடைத்தது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் போட்டியின்றி தேர்வான முகேஷ் தலால் எந்த மக்களவைத் தொகுதியைச் சேர்ந்தவர்? விடை சூரத் தொகுதி, குஜராத். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் அதிக இடங்களில் போட்டியிட்ட கட்சி எது? விடை பகுஜன் சமாஜ் கட்சி நானூற்றி எண்பத்தி எட்டு இடங்களில் போட்டியிட்டது. பாஜக நானூற்றி நாற்பத்தி ஓரு தொகுதிகளிலும் காங்கிரஸ் முன்னூற்றி இருபத்தெட்டு தொகுதிகளிலும் போட்டியிட்டது. தமிழகத்தில் மொத்தமுள்ள முப்பத்தி ஒன்பது மக்களவைத் தொகுதிகளில் தனித்தொகுதிகள் எண்ணிக்கை? விடை ஏழு. அவை நீலகிரி, தென்காசி, காஞ்சிபுரம், விழுப்புரம், சிதம்பரம், திருவள்ளூர் மற்றும் நாகப்பட்டினம். தற்போதைய மக்களவைத் தேர்தலில் பொது தொகுதிக்கான வைப்புத் தொகை எவ்வளவு? விடை ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம். தனித்தொகுதிக்கான வைப்புத் தொகை ரூபாய் பனிரெண்டாயிரத்தி ஐநூறு. ஒரு வேட்பாளர் தான் போட்டியிடும் தொகுதியில் பதிவான மொத்த செல்லுபடியாகும் வாக்குகளில் எவ்வளவு பங்கை பெற்றால் மட்டுமே அவரின் டெபாசிட் தொகை திரும்பி தரப்படும்?
விடை ஆறில் ஒரு பங்கு. முதல் முறையாக மக்களவைத் தேர்தலில் வாக்களித்த சோம்பன் பழங்குடியினர் எந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள்? விடை கிரேட் நிக்கோபார் தீவு. இந்தியாவில் எட்டு புள்ளி ஆறு சதவீதம் பழங்குடியினர் உள்ளனர். தேர்தல் தொடர்பான புகார்களை தெரிவிக்க இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்த செல்போன் செயலியின் பெயர்? விடை சி விஜில். இந்திய தேர்தல் ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு? விடை இருபத்தி ஐந்து ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமையகம் புதுடெல்லியில் அமைந்துள்ளது. இந்தியாவின் முதல் பெண் தலைமை தேர்தல் ஆணையர் யார்? விடை ரமாதேவி. லோக்சபா முறையாக டேஸ் அன்று முதல் முறையாக அமைக்கப்பட்டது. விடை பதினேழு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. பிரபலங்கள் வெற்றி பெற்ற தொகுதிகள்: நரேந்திர மோடி வாரணாசி, அமித்ஷா காந்திநகர், ராஜ்நாத் சிங் லக்னோ, ராகுல் காந்தி ரேபரேலி மற்றும் வயநாடு, கங்கனா ரணாவத் மண்டி, யூசுப் பதான் பஹராம்பூர், சுரேஷ் கோபி திருச்சூர். நண்பர்களுக்கான கேள்வி: பதினெட்டாவது மக்களவையின் சபாநாயகர் யார்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.